தமிழ் சினிமாவில் எண்பதுகளில் கொடிகட்டி பறந்த இரண்டு ஹீரோக்கள் அப்படின்னா அது கமல், rajini தான். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள வசூலை வாரி குவித்தார்கள். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா rajini அவர்கள் வந்து கமர்ஷியல் படங்கள் மட்டுமே பண்ணுவேன்னு முழு உச்சம் தொட்டார். ஆனால் எயிட்டிஸ் மத்திக்கு அப்புறம், அதாவது எயிட்டிஸ் நடுவில் குறிப்பாக கமலோட நாயகன் படத்துக்கு அப்புறம் கமல் முழுக்க முழுக்க நான் மசாலா படம் பண்ண மாட்டேன், ஒன்றா சீரீஸ் படம் பண்ணுவேன், இல்லைன்னா காமெடி படம் பண்ணுவேன்னு ரூட்டை திருப்பினார். அதோட மட்டும் இல்லாமல் படங்களில் முத்த காட்சி வைத்தார். பெண்கள் ரசிகர்கள் குறைந்தார்கள். மசாலா படம் பண்ண மாட்டேன்னு சொன்னப்புறம் பிசி ஆடியன்ஸோட வேல்யூ கொஞ்சம் குறைஞ்சிது. ஆனாலும் அதை பற்றி கவலைப்படாமல் கமல் குணா, மகாநதி, குருதி புனல் இப்படி ரூட்டுக்கு வந்துட்டார். ஆனால் rajini அவர்கள் எண்பதுகளில் எப்படி கமர்ஷியல் மட்டுமே தனக்கு போதும், ரசிகர்களோட வசூல் தான் முக்கியம்னு நினச்சாரோ அதை தொண்ணூறுகளிலும் ரெண்டாயிரத்திலும் தோ இன்னைக்கு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காரு. எதுக்கு இவ்வளோ பெரிய பீடிகை அப்படின்னா, ஒரு படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். அந்த படம் யூவாக இருந்துச்சுன்னா குடும்பத்தோட குழந்தை குட்டிகளோட வந்து வேற லெவலில் வந்து அந்த படத்தை வசூல் கொடுப்பாங்க ரசிகர்கள். யூஏவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏவாக இருந்தால் வசூலில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஏன்னா ஊர் பக்கமும் சரி, இங்கே இப்போ இன்னைய தேதிக்கு மல்டிபிள் சரி, குழந்தைகளாம் அந்த படத்தை விட மாட்டாங்க. ஸோ rajini அவர்கள் அதனால தான் தன்னுடைய படங்கள் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படங்களாக இருக்கணும்ட்டு rajini அவர்கள் ஆரம்பத்திலிருந்து ஃபாலோ பண்ணிப்பார். குறிப்பாக அவருடைய அண்ணாமலை ஆகட்டும், முத்து ஆகட்டும், படையப்பா ஆகட்டும், அருணாச்சலம் ஆகட்டும், சந்திரமுகி ஆகட்டும், எல்லாமே ஆக்ஷன் படங்கள்னு சொல்கிறத விட அது எல்லாமே ஃபேமிலி பேக்ட்ராப் படங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ரஜினியோட முழு ஆக்ஷன் படம்னா அது நைன்டிஸில் பாட்ஷா மட்டுமே. ஸோ அப்படியெல்லாம் கவனமாக இருந்த rajini அவர்கள் இப்போது ஒரு இயக்குனருக்காக தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுக்க வேண்டிய சூழல் வந்துருச்சு. எதை பற்றி பேசுறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நேரம். கூலி படத்தின் சென்சார் சர்டிஃபிகேட் அது யாரும் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சியான தகவல். ஏ சென்சார் பெற்றிருக்கிறார்கள், ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்க. படத்தில் அளவுக்கு மீறிய வன்முறை காட்சிகள் லோகேஷ்னா கேட்கவே தேவையில்லை. ஆனால் rajini படத்துக்கும் அதுவா அப்படிங்கிறதா எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இத்தனைக்கும் எயிட்டிஸில் ரஜினியோட கடைசி ஏ சர்டிஃபிகேட் படம் அப்படின்னா அது சிவா அப்படிம்பாங்க. அதில் சில பல காட்சிகள் இருக்கும். அது என்ன காரணம் தான் கொடுத்தாங்கன்னு இப்போ வரைக்கும் சஸ்பென்ஸாக இருக்குது, அதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் ரஜினியோட எந்த படத்துக்கும் ஏ சர்டிஃபிகேட் கிடையாது. ஓ அப்படிப்பட்ட rajini அவர்கள் லோகேஷுக்காக இந்த கூலி படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் பெறதுக்கு ஓகே சொல்லியிருக்காரு, சம்மதம் தெரிவிச்சுக்காரு அப்படின்னா முழுக்க முழுக்க lokesh kanagarajோட வற்புறுத்தலாக தான் இருக்கும். ஏன்னா படத்தோட அந்த சாரம் குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுல லோக்கி கரெக்டாக இருப்பார். அதனால தான் வன்முறையாக இருந்தாலும் ஆடியன்ஸு எங்கேஜாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவே என்ன சொல்கிறது, சென்சார் சர்டிஃபிகேட் ஏவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு முடிவு எடுத்துக்காங்க. ஸோ இதன் மூலம் இப்போது கூலி படம் விக்ரம் டூ மாதிரி ஒரு கைதி மாதிரி மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச வெற்றியாக இருந்தாலும் ஏ சர்டிஃபிகேட் அப்படின்னால வரக்கூடிய வசூலில் கணிசமான வசூல் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஏ சர்டிஃபிகேட்னா குழந்தைகளை விடமாட்டேன்னு யாருப்பா சொல்கிறா, எல்லாம் ஃப்ராடு தான், எல்லாம் அப்படியே தியேட்டரில் விட்டுருவாங்க அப்படின்னாலும் அது வசூல் மிகப்பெரிய வசூல் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை rajini அவர்கள் சம்மதித்ததுக்கு காரணமும் இருக்குது. என்ன அப்படின்னா jailer படத்துலையும் தலையை வெட்டி கொள்கிற அந்த காட்சிகளாக எப்படா ஏன் கொடுக்காம விட்டாங்க அப்படிங்கிற விமர்சனம் வந்துச்சு. ஸோ அதனால் கூட அந்த விமர்சனம் இதுலேயும் பண்ணோம்னா ரொம்ப அதிகமாயிரும் நினச்சி கூட ஏ சர்டிஃபிகேட்டுக்கு சம்மதம் தெரிவிச்சுக்கலாம். எப்படியோ rajini படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு ஏ சர்டிஃபிகேட் வந்த ஒரு படம் கூலி. படத்தில் என்ன மேஜிக்கை நிகழ்த்தியிருக்கிறார் நம்ம lokesh kanagaraj அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.